البيت من استطاع إليه سبيلا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தவமிருந்து பெற்றெடுத்த அந்த தவப்புதல்வர்களான நமது குழந்தைகளுடைய முன்னேற்றங்களை, குழந்தைகளின் மீது நமது பொறுப்பை, பெற்றெடுத்த தாயும் தந்தையும் எவ்வளவு பொறுப்புணர்வோடு அந்த குழந்தைகளிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை மிக அழகான முறையிலே நமக்கு சித்தரித்து காட்டுகிறார்கள். ஹஜ்ரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குழந்தைகளுக்கு தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள். வஹும் அபுனாஉ சபஅ சினீன், அந்த நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை 7 வயதை கடந்து விட்டால், 7வது வயதை அடைந்து விட்டால் நீங்கள் அந்த குழந்தைக்கு தொழுகை ஏவுங்கள். அதேபோல வல்ரிபு அலைஹா வஹும் அபுனாஉ அஷர சினீன, உங்கள் குழந்தைகள் 10 வயதாகிவிட்டால், உங்கள் குழந்தைக்கு 10 வயதாகிவிட்டால் அந்த குழந்தைக்கு ஏவுவதல்ல, வல்ரிபு அலைஹா, அந்த குழந்தையின் மீது நீங்கள் அடியுங்கள். 7 வயதாகிவிட்டால் ஏவுங்கள், 10 வயதாகிவிட்டால் அந்த குழந்தையை அடிப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தருகிறார்கள். மேலும் அடுத்த ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மலாஜிஇ, படுக்கையிலே அந்த குழந்தையை நீங்கள் பிரித்து விடுங்கள். படுக்கையிலே குழந்தையை நீங்கள் பிரித்து விட வேண்டும் என்பதற்கு வயது வரம்பில்லை. ஆனால் இந்த ஹதீஸை நான் பார்க்கும் பொழுது 7 வயதை நிரம்பி இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை கணவனும் மனைவியும், அதாவது அந்த குழந்தையினுடைய தாயும் தந்தையும் படுக்கையிலே கூட அவர்களை இணைத்து கொள்ளாமல் பிரிதொரு அவர்கள் படுக்கையிலே படுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். எனவே அன்புசால் பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தவமிருந்து பெற்றெடுத்த அந்த குழந்தையினுடைய வாழ்விலே எவ்வளவு அக்கறை கொண்டு, எவ்வளவு நிதானத்தோடு அந்த குழந்தைகளுடைய முழு வாய்ப்பை எட்டியவர்களாக அந்த குழந்தையையும் அவர்கள் நல்ல குழந்தையாக இந்த மண்ணிலே உருவாக்குவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீட்டிக் கொடுத்த திட்டம்தான் 7 வயதிலே நாம் ஏவுவது, 10 வயதிலே அந்த குழந்தைகளை அடிப்பது. எனவே அப்படிப்பட்ட நேரங்களிலே படுக்கையை விட்டும் அந்த குழந்தைகளை பிரித்து விடுவது. இந்த 3 அம்சங்களை ஹதரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைகளுடைய நலனிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறை, அதே அக்கறையை, அதே பொறுப்புணர்வை, அதே விவாகத்தன்மையை உங்கள் குழந்தையை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த பச்சிளம் பிராயத்திலேயே அந்த குழந்தைக்கு ஏவுங்கள், அந்த குழந்தையை அடியுங்கள். எனவே இதுதான் அந்த குழந்தையினுடைய முன்னேற்றத்திற்குண்டான நல்ல வழி வாய்ப்பு. எனவே பெற்றோர்களே, இதை தவறவிட்டு விடாதீர்கள் என்ற செய்தியை தான் நமக்கு இன்றைய நபிமொழியிலே ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமானிதம் அந்த குழந்தை என்பது.
அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் வாழ்வாதாரமாக திகழக்கூடிய பெற்றோரும் கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு வேண்டிய அத்தனை நிகழ்வுகளையும் ஹஜ்ரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி காட்டுகிறார்கள். குழந்தைகளுள் அமானத்தாக ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய வாழ்விலே பெற்றோர்கள் எவ்வளவு அக்கறை எடுத்திருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வயதை கடக்கின்ற வேளையில், 10 வயதை அடைகின்ற வேளையில் அந்த குழந்தைகளுடைய பக்குவம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் சொல்லுகிறார்கள், ஏவுங்கள். எனவே அன்புசால் பெற்றோர்களே, நாம் நம் வீட்டு குழந்தைகளுக்கு ஏவுவோம். ஒரு நாளாவது நாம் வாய் திறந்து அந்த குழந்தைகளுக்கு நாம் தொழுகைக்கு செல்லப்பா என்று சொல்லியிருக்கிறோமா? எவ்வளவோ செல்லம் கொடுக்கிறோம், அவர்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அந்த குழந்தை அடம்பிடித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி கேட்பதற்கு முன்னாலேயே நாம் வாங்கி கொடுத்து விடுகிறோம். ஆனால் இந்த குழந்தைகளுக்கும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவர்களும் நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் 7 வயதிலே ஏவுவது, 10 வயதிலே அந்த குழந்தைகளை அடிப்பது என்ற சூட்சுமத்தை ஹஜ்ரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அன்புசால் பெருமக்களே, நபிகளா நமக்கு இனங்காட்டி தந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடைமுறைகளை நமது குழந்தைகளுடைய விஷயத்திலேயும் நாம் மறந்து விடாமல் பின்பற்றக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.